இவன் தான் யாரு? தஜ்ஜால். தஜ்ஜால் வந்து நமக்கு இப்போ இப்போ எத்தனை பேரை நம்ம எதிர்கொண்டு இருக்கோம் பாருங்க, நமக்கு என்ன ஃபைட் நடக்குதுன்னே தெரியல. இப்போ தஜ்ஜாலை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. தஜ்ஜாலை பற்றியே ஃபுல் கிளாஸ் ஒன்று பண்ண வேண்டியது இருக்கு. இப்போ வந்து ரஃபா ஒரு மேலோட்டமா ஒரு சில விஷயங்கள் மட்டும் சொல்லிட்டு போயிடலாம். அதை மட்டும் ஒரு மைண்ட்ல வச்சுங்க. ஒரு ரஃபான ஒரு விஷயம் மட்டும் தான் சொல்ல முடியும், ரொம்ப நீளமா போயிடும். எடுத்ததே கம்ப்ளீட் பண்றது ரொம்ப சிரமமா இருக்கு. என்ன அப்படின்னா, முதல் பாயிண்ட், தஜ்ஜால் ஒரு மனிதனா இல்ல இப்லீஸே மனித உருவில் வருவானா? சில அதான் அறிஞர்கள் மத்தியில கருத்து வேறுபாடு இருக்கு. நம்ம அதை ஆய்வு பண்றதுல அதனால நமக்கு ஒண்ணுமே அதுல தெரியுது இல்லை. ஏன்னா அவ்வளவு டீட்டெயில் இருக்கு, நிறைய ஹதீஸ்கள் இருக்கு. அல்லது ஒரு தனியான படைப்பா மனுஷனா ஒண்ணு, ரெண்டாவது இப்லீஸே மனித உருவத்துல கடைசியா வருவானா அது, இல்ல அது தனி படைப்பா அப்படின்னு கேட்டா தனி படைப்பு அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து. அது நீங்களும் ஆய்வு பண்ணி பாருங்க. அதுக்கு வந்து சில ஆதாரங்கள் அடிப்படையில் நான் வந்து சொல்றேன். ஏன்னா ஈசா நபி மறுமையில வராங்க, இது அந்த கடைசி காலகட்டத்தில் வராங்கல்ல, வரும்போது மஹதி அலைஹிஸ்ஸலாமை பார்த்து கேட்பாங்க, வெளியே தஜ்ஜாலுடைய படைகள் இருக்கும், ஏன் அவங்களை இன்னும் நீங்க விட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு ஈசா நபி வந்து கேட்பாங்க மஹதி அலைஹிஸ்ஸலாம்ட்ட. இந்நேரம் நீங்க அவங்க ஒரு ஆள் அவனை கதையை முடிக்க வேண்டியதானே அப்படிங்கும்போது முஸ்லீம்கள் சொல்றாங்க, அவன் மனிதனா இருந்தா நாங்க முடிச்சிருப்போம். அந்த ஹதீஸ்ல அந்த வார்த்தை வருது, அவன் மனிதனா இருந்திருந்தா இந்நேரம் நாங்க முடிச்சிருப்போம், அவன் என்னன்னே எங்களால கனெக்ட் பண்ண முடியல, ஜின்னு மாதிரி இருக்கான் அப்படிங்கிறாங்க. அவன் ஜின்னு மாதிரி இருக்கான், அதனால வந்து எங்களால வந்து அவனை எதிர்கொள்ள முடியல அப்படின்னு சொல்லி ஈசா நபிட்ட பேசுறாங்க. அதே மாதிரி ஒரு ஷேப்ல தஜ்ஜால் இருப்பாங்கிறத சொல்ல முடியாது. தஜ்ஜால் வேற வேற உருவத்துல மாறுறதுனால அவனுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் வந்து அவனுக்கு ஒரு ஆற்றலும் கொடுக்கப்பட்டிருக்கு. தமிமுத்தாரி போய் பார்த்துட்டு வந்துடுறாங்க, நேரடியா ஒரு பெரிய ஆளை போய் பார்த்துட்டு வந்துடுறாங்க. ஆனா ரசூல்லா ஒரு சின்ன பையனை பார்த்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க, இவன் தஜ்ஜாலா இருப்பானா இல்லையான்ட்டு. இப்னு உமர் ரலியல்லாஹு இவன் தான் தஜ்ஜாலுன்னு சத்தியமே பண்ணி சொல்றாங்க. யார? இந்த இப்னு சையாதுங்கிறவன். அப்போ வந்து தஜ்ஜால் ஒரு ஷேப்ல கான்ஸ்டன்டா இருக்க மாட்டான் அப்படிங்கிறதும் தெரியுது. அதுல அவர் சொல்றாரு, தடித்த மொத்த ஒரு பெருத்த உருவத்தை பார்த்தேன் அப்படிங்கிற, இவன் சின்ன பையனா இருக்கான். அப்ப இந்த ஒரு அடிப்படையிலையும் பார்க்கும்போது தஜ்ஜால் மனிதனா இருக்கிறாங்கிற அந்த நான் வந்து அப்படி மனிதனா இருக்க மாட்டான், வேற வேற இதுல மாறிட்டே இருப்பான் அப்படிங்கிற நினைக்கிறேன். மூணாவது ஒரு பாயிண்ட் என்னன்னா, ஈசா நபி அவனை கொல்லும் போது கூட பாத்தீங்கன்னா கரைந்து விடுவான்னு இருக்கு. அப்படியே டெமாலிஷ் ஆயிருவான், அப்படியே அந்த மணல் எப்படி சரிஞ்சு அப்படியே போயிடும், உப்பு கரைவதை போல் அப்படிங்கிறாங்க. கொல்லப்பட்ட அவனுடைய பிணத்தை எடுத்துட்டு அப்படியே கிடையாது, உப்பு கரைவது போல் அப்படியே கரைஞ்சிருவான் அப்படின்னா அது ஒரு தோற்றம், அப்படியே அது கொலாப்ஸ் ஆயிரும் அப்படிங்கிறது அது தெரியுது. இது வந்து அவன் மனுஷன் நீண்ட நாள் வாழ்ந்துட்டு இருக்கிறான் கிடையாது. வரும்போது யூதனா வருவான், தன்னை யூத மதத்தை சார்ந்தவனாகவும் ஒரு ஒரு மனித தோற்றத்திலையும் வருவான். அதுல நம்ம வந்து மாற்று கருத்து கிடையாது. இப்ப என்ன விஷயம்னா, வேலை என்ன அப்படின்னா, எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிறது என்ன, தஜ்ஜால் எதுக்காக வருவான்ட்டு, முஸ்லீம்கள்ட்ட வருவான், முஸ்லீம்களை டார்கெட் பண்ணி வருவான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். இதுவே முதல் தஜ்ஜல். தஜ்ஜல்னா என்ன? ஏமாற்றுவது. இதுதான் முதல் ஏமாற்றம். அவன் முஸ்லீம்களை டார்கெட் பண்ணி வரல, மூன்று மதங்களையுமே டார்கெட் பண்ணி தான் வரான். யூதர்கள் மசியை தேடிட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட மசியா போவான். கிறிஸ்தவர்கள் ஈசா நபிக்காக காத்திருக்காங்க, அவங்க கிட்ட ஈசா நபியா போவான். நாமளும் ஈசா நபிக்காக காத்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட தஜ்ஜாலா மட்டும் வரவே மாட்டான், ஈசா நபியா தான் வருவான். நாம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிறதுனா தஜ்ஜால்லாம் வேற ஷேப்ல இருப்பான், அவன் தஜ்ஜால் மாதிரியே வந்து நம்மளை வந்து என்னை வணங்குன்னு கோப்பான். நாம அந்த இடத்துல நம்மளுடைய தௌஹீதுடைய அந்த கெத்தை நம்ம காமிப்போம், மத்தவங்க எல்லாம் சரண்டர் ஆயிருவாங்க, நாம அப்படியே அவன் பின்னாடி சொர்க்கத்துக்கு போயிருவோம் அப்படின்னு நினைக்கிறோம். கண்டிப்பா அது மாதிரி இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி இந்த உம்மத்துல மிகப்பெரிய ஒரு குழப்பம் வந்து என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, தஜ்ஜால் வந்ததுக்கு அப்புறம் தான் தஜ்ஜாலுடைய ஃபித்னா ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது ஒரு தவறான ஒரு சிந்தனை. இது என்னுடைய கருத்து. இதுல நீங்க மாற்று கருத்து இருந்ததுன்னா நீங்களும் அதை ஆய்வு பண்ணி எதனா சும்மா என்னன்னா கருத்தை மட்டும் அப்படியே எதிர்த்துடக்கூடாது. சம்பந்தப்பட்ட ஹதீஸ்கள் எல்லாமே வச்சு மொத்த தியரியும் நீங்க பிரசன்ட் பண்ணணும்.
இந்த ஹதீஸ் நாங்க இப்படி பாக்குறோம், அந்த ஹதீஸ் நாங்க இப்படி பாக்குறோம் அப்படின்னு. ஏன்னா தஜ்ஜால் வரும்போது சில விஷயங்கள் நடக்கும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் இப்போ நடக்குது. அதுக்கு நீங்க பதில் சொல்லணும். சும்மா நான் சொல்றதை மட்டும் அப்படியே உடச்சு விட்டு போனா அது சரியானதா ஆயிராது. அப்ப நடக்கிற விஷயங்களுக்கு நீங்க விளக்கங்கள் சொல்லணும். அப்ப எல்லாத்தையுமே கவர் பண்ணி சொன்னா தான் தஜ்ஜாலுடைய கான்செப்ட் வந்து நம்ம வந்து ஏத்துக்க முடியும். இப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? இறைவா, நான் த- கபருடைய வேதனையில் இருந்தும் மசீஹு தஜ்ஜாலின் குழப்பத்தில் இருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். இப்ப தஜ்ஜால் வேற, தஜ்ஜாலுடைய குழப்பம் வேற. தஜ்ஜாலுடைய குழப்பத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடி இருக்காங்க. அதே மாதிரி தஜ்ஜாலுடைய குழப்பத்தை தான் எல்லா இறை தூதர்களும் எச்சரிக்கை செஞ்சிருக்காங்க. ஏன்னா அவனுடைய ஃபித்னா வந்து அந்த அளவுக்கு சாதாரண ஃபித்னா கிடையாது அப்படிங்கிறது. இது பாத்தீங்கன்னா முஸ்லீம்ல ஆயிரத்தி முப்பத்தி ஒன்னு, ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணுல இருக்கு. அப்புறம் ஐயாயிரத்தி அறுநூத்தி மூணுல முஸ்லீம்ல இருக்கு. அதே மாதிரி ஐயாயிரத்தி அறுநூத்தி பதினாலுல இருக்கு. அதே மாதிரி தஜ்ஜாலை பற்றி இன்னொரு முக்கியமான ஒரு ஹதீஸ் கிடைக்குது. இந்த நோயம் பின் ஹம்மாத் அப்படிங்கிற ஒரு ஹதீஸ் கிதாப் இருக்கு. அது பாத்தீங்கன்னா இந்த கிதாபுல் ஃபித்தனுக்குனே தனியா ஒரு புக் அது. அதுல ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஹதீஸ் ஃபித்னா சம்பந்தப்பட்ட புக்கே இருக்கு. அதுல வந்து காஃப் அஹபார் அப்படிங்கிற அந்த நபித்தோழருடைய ஒரு கவுல் வந்து அதுல கிடைக்குது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுல இருந்தும் புரியுது தஜ்ஜால் தனி, தஜ்ஜாலுடைய ஃபித்னா தனிங்கிறது. இந்த ஹதீஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, யார் தஜ்ஜாலுடைய சோதனையின் போது உறுதியாக இருந்தாரோ அவருக்கு வாழ்விலும் மரணத்திலும் மீண்டும் அல்லாஹ் சோதிக்க மாட்டான். தஜ்ஜாலுடைய ஃபித்னாவின் போது யாரு ஸ்ட்ராங்கா இருந்துட்டாங்களோ மறுபடியும் அல்லாஹ் என்ன பண்ண மாட்டானா, வாழ்க்கையிலே அவங்களுக்கு சோதனை கொடுக்க மாட்டான், கபர்லையும் மரணத்திலையும் நமக்கு வந்து சோதனை கொடுக்க மாட்டான் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி மேலும் அடுத்தது கண்டினியூ ஆகுது, தஜ்ஜாலை சந்தித்தும் அவனை பின்பற்றவில்லை என்றால், ஃபித்னாவின் போதும் ஸ்ட்ராங்கா இருந்தான் அதனால அவன் தப்பிச்சிருவான். அதே தஜ்ஜால் சந்தித்தும் அவனை பின்பற்றவில்லை என்றால் அவனுக்கு சொர்க்கம் கடமையாகிவிடும் அப்படிங்கிறாங்க. அப்ப தஜ்ஜால் வெளிப்படுதல்ங்கிறது வேற, இது ஒரு ரெண்டுமே தனித்தனி விஷயம். ஆனா இந்த உம்மத் என்ன நினைச்சிட்டு இருக்கு, தஜ்ஜால் வரும்போது தான் ஃபித்னா ஆரம்பிக்கும்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். நாம ஆல்ரெடி தஜ்ஜாலுடைய ஃபாலோயர்ஸா தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். தஜ்ஜாலுடைய ஃபித்னாவிலே தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோங்கிறதையும் இன்ஷா அல்லாஹ் அது நிறைய மற்ற விஷயங்கள் பார்க்கும்போது நமக்கு வந்து புரிஞ்சிடும். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது எல்லாமே கோடு வேர்டு முறையில தான் நிறைய வந்து பயன்படுத்துறாங்க. இது வந்து அல்லாஹ் வந்து ஒரு ஒரு எதிரியை வந்து அல்லாஹ் இது பண்றான்னு வைங்க, அவங்க எந்த ரூட்ல போறாங்களோ அதே ரூட்ல தான் அல்லாஹ் போவான். இது அல்லாஹ்வுடைய சுன்னத்து. அவர்களும் சூழ்ச்சி செய்தார்கள், நாமளும் சூழ்ச்சி செய்தோம். இன்னைக்கு இல்லுமினாட்டி ஃபுல் அண்ட் ஃபுல் எதுல பேசுறாங்க? கோடு வேர்டு, சிம்பலிசம், அர்த்தம், ஒரு மீனிங்கை காமிச்சு பேசுறாங்க. அதே மாதிரி தான் அல்லாஹ்வும் பேசுவான், சிம்பலை தான் பேசுவான், மீனிங்கை பேசுவான். அதுல நிறைய விஷயங்கள் அந்த செய்திகளை பார்த்தாலே நம் உதாரணத்துக்கு தஜ்ஜாலை பற்றி எல்லா இறை தூதர்களும் எச்சரிக்கை செஞ்சிருக்காங்க. ஒரு விஷயம் ரசூலா சொல்றாங்க, அதுவே நமக்கு வந்து நல்லா புரியுது, அது கோடு வேர்டு தான் ரசூலா சொல்றாங்கன்ட்டு. என்ன சொல்றாங்கன்னா, நான் அவனை பற்றி வேறு எந்த சமுதாயத்தாரும் சொல்லாத ஒன்றை சொல்ல போறேங்கிறேன். அப்ப மத்த எல்லா விஷயத்தோட இது ஹைலைட்டா, எந்த சமுதாயத்திற்கும் சொல்லாத விஷயம், யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம் நான் சொல்ல போறேங்கிறேன். என்னன்னா, அவன் ஒற்றை கண்ணன், அவனுக்கு ஒற்றை கண்ணன் அப்படின்னு சொல்றாங்க. இது வரைக்கும் சொல்லியிருந்தா பிரச்சனை இல்லை, இது ஒரு கோடு வேர்டுன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. டைரக்டா சொல்லியிருக்காங்க வந்தவனுக்கு ஒத்த கண்ணு இருக்குண்டு. அதுக்கப்புறம் பேசுற வார்த்தை தான் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கோடு வேர்டு தான் புரியும். என்ன சொல்றாங்க, உங்கள் இறைவன் ஒற்றை கண்ணன் அல்லங்கிறேன். அப்ப தஜ்ஜாலுக்கும் அல்லாவுக்கு என்ன வித்தியாசம்? ஒரு கண்ணு வித்தியாசம், அவ்வளவுதான் வித்தியாசமா? இதை யோசிக்கணும்ல. அப்ப தஜ்ஜாலுக்கு ஒரு கண்ணு, அல்லாவுக்கு ரெண்டு கண்ணு, புரியுதா? இப்ப இது கோடு வேர்டு தான் ரசூலா பேசியிருக்காங்கன்ட்டு. அச்சா, மனித உருவத்தில் அல்லாஹ் இருப்பானா? பூமிக்கு அல்லாஹ் வருவானா? குல்லா சூரா என்ன பண்றது? அல்லாவுக்கும் தஜ்ஜாலுக்கும் வித்தியாசம் ரசூலா பிரிக்கும் போது அப்ப வந்து உங்கள் இறைவன் ஒற்றை கண்ணன் அல்ல அப்படிங்கறத என்ன சொல்ல போறாங்க?
புரியறவங்க புரிஞ்சுக்கங்க, அதான் விஷயம். இந்த மிஷனை யார் கையில எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஒரு கண்ணுனால இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தெரியும். மத்தவங்களுக்கு அது ஒரு பிரச்சனையாவே தெரியாது, அவங்க ஜாலியா போயிட்டு இருப்பாங்க. ஏன்னா தஜ்ஜாலுடைய கான்செப்டே என்னன்னா, அவன் இருக்கிறதே ஃபீல் பண்ண முடியாது, அவனுடைய பிரச்சனைகளை நீங்க உணரவே முடியாது, நீங்க அதுல அலர்ட்டே ஆக முடியாது. அப்ப இந்த இடத்துல ரசூலா சொல்றாங்க, அது கண்ணை இப்படி கை வச்சு சொல்றாங்க, உங்கள் இறைவன் ஒற்றை கண்ணன் அல்லங்கிறாங்க. இப்ப இன்னைக்கு இலுமினாட்டிகள் எல்லாருமே இந்த சிம்பல் இப்படியே காட்டுவாங்க, இப்படியே அந்த கண்ணை வச்சு காட்டுவாங்க. இது சம்பந்தமா ஒரு வீடியோ இருக்கு, அது பாருங்க. அதுல என்ன எழுதியிருக்கு பாரு, ரியல் ஐஸ், உண்மையான கண்கள், real eyes, real eyes, real lies, உண்மையையும் பொய்யையும் உண்மையான கண்களால் மட்டும்தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒத்த கண்ணை போட்டு சிம்பலையும் போட்டானுங்க. தஜ்ஜாலுக்கு இருக்கிற இன்னொரு பியூட்டி என்னன்னா, அவன் சொல்லிட்டே செய்வான், எதா இருந்தாலும் க்ளூ கொடுத்துருவான். அவன்கிட்ட என்ன விஷயம்னா, அல்லாஹ்வால் ஸ்பெஷலா இறக்கப்பட்ட டீம், அவன் க்ளூ கொடுத்துருவான், பாருங்க அப்படின்னா. மூமின் மட்டும் தான் ரசூலா சொன்னாங்க. நெத்தியில காஃபிர்னு எழுதியிருக்கும் அப்படின்னா நெத்திலலாம் ஒன்றும் எழுதியிருக்காது, பளிச்சுன்னு தெரியும் காஃபிர்ன்ட்டு. இந்த சிஸ்டம் குஃப்ரான சிஸ்டம்ங்கிறது புரியும். மூமின்கள் படிக்க தெரியலனாலும் புரிஞ்சுக்குவாங்க. படிக்க தெரியாத மூமின் எப்படி புரிவான்? கேட்டா என்ன சொல்றாங்க, பீஜா இந்த மாதிரியான நாட்கள்லாம் இன்னொரு ஆளு வந்து சொல்லி கொடுத்துடலாம்ல, படிக்க தெரியாதவனு கூட காஃபேர் அப்படின்னு சொல்லி காஃபிர்னா இப்படிதான் எழுதிருக்கும்னு சொல்லிடலாம் இல்லைங்கிறேன். இப்படிதான் சொல்லி கொடுத்துறது இல்ல, சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் அவனுக்கு தான் படிக்க தெரிஞ்சது இல்ல. படிக்க தெரியுதுன்னா என்ன, இதான் ஒரு எழுத்து படிக்க தெரியாம இருக்கிறது, அதை கத்து கொடுத்துறாங்க, அதுக்கப்புறம் நமக்கே படிக்க தெரிஞ்சிருது. அப்ப குஃபுருங்கிற சிஸ்டம் என்ன? அப்ப இவனே சொல்றான் உண்மையான கல்கள் தெரியும். இப்போ ஒரு ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த காஸ்டியூம் வந்து டிசைன் சும்மா கிடையாது, அவங்களுக்கு கொடுப்பாங்க இந்த இது போடணும்டா. அந்த டிஷர்ட் வந்து ஊர்ல எங்கேயும் விற்காது, செஞ்சிருப்பாங்க அந்த டிஷர்ட்டை. அடுத்த டயலாக் போடுவோம் பாருங்க, அதுலயே புரிஞ்சிடும் தஜ்ஜால் யாருங்கிறது. என்னது good or evil, who decide, நன்மையும் தீமையும் யாரா முடிவு பண்றதுங்க? அதாவது நன்மையும் தீமையும் யார் முடிவு பண்றது? ஒரு விஷயம் நல்லது கெட்டது நீ யார் முடிவு பண்றதுங்கிறது அல்லாஹ் பார்த்து கேட்கறான். இதுதான் காஃபிர் குஃபுரு. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான், நன்மையும் தீமையும் சமமாகாது அப்படிங்கிறான். அத அந்த வார்த்தைகள்லாம் அல்லாஹ் ஏன் பயன்படுத்துறான்? அந்த வார்த்தைக்கு இங்க கவுண்டர் கொடுக்குறான். இவன் சொல்றான் நன்மை தீமை என்ன இருக்கு உலகத்துல, எதுவும் நன்மை கிடையாது எதுவும் தீமை கிடையாதுங்கிறான் இவனுங்க. அதுக்கு அப்படியே கவுண்டர் கொடுத்து அங்க வருது. அப்ப தஜ்ஜாலை பொறுத்த வரைக்கும் கோடு வேர்டு தான் எல்லாமே வந்து அல்ல ரசூலா பேசுனது எல்லாமே நிறைய விஷயம் கோடு வேர்டு. அதுக்கு இன்னும் எவிடன்ஸ் பார்க்கலாம். உதாரணத்துக்கு தமிமுத்தாரி அறிவிக்கக்கூடிய அந்த ஹதீஸ் முஸ்லீம்ல வருது, ஐயாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி எட்டாவது ஹதீஸ்ல. அங்க என்ன சொல்றாங்க, தஜ்ஜால் குண்டா இருந்தான் அப்படிங்கிறாங்க. ஒரு கண்ணு ஊனமா இருந்துச்சுன்னா முதல்ல அதெல்லாம் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் மூஞ்சில பளிச்சுன்னு தெரியும், நெத்தியில காஃபிர்னு எழுதி இருந்துச்சு, அதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் சொல்லல, குண்டா இருந்தான் அப்படிங்கிறாங்க. இதனால அதுவும் ஒரு கண்ணுனா அந்த கண்ணை குறிக்காதுங்கிறது தெரியும். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கக்கூடிய அந்த முஸ்லீம் ஹதீஸ்ல இன்னொரு ஹதீஸ்ல எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, தஜ்ஜாலுடைய ஒரு கண் பார்வை இல்லாததாகும் அப்படிங்கிறாங்க. ஒரு கண் இருக்கும், ஆனா அது பார்வை இருக்காது. பார்வை இல்லைன்னா உங்களுக்கு தெரியுமா கண்ணுல குருடு இருக்குது, இது பிரச்சனை இருக்குதுன்ட்டு? ஒண்ணுமே தெரியாது. அதே மாதிரி அவனுக்கு ரெண்டு கண்ணு இருக்கும். நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, நெத்தியில ஒரு கண்ணு இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ரெண்டு கண்ணு இருக்கும்னு அந்த ஹதீஸ்லயே வரும். தஜ்ஜாலுடைய இரண்டு கண்களுக்கு மத்தியில் காஃபிர் என்று எழுதியிருக்கும் இருக்கும். அப்ப இரண்டு கண் இருக்குன்னு அந்த ஹதீஸ்லயே வார்த்தை இருக்கு. அப்ப ஹதீஸ்ல வந்து சில விஷயங்களுக்கு வார்த்தை எடுக்கணும், சில விஷயங்களுக்கு வார்த்தையை வந்து நம்ம விடணும். ஏன்னா முதல் விஷயம் என்னன்னா, இதுல எல்லாம் நம்ம டிபேட்லாம் பண்ணிட்டு இருக்க கூடாது. இது இல்ல இப்படிதான், அது அப்படிதான். ஏன்னா இவங்க கிட்ட பண்ண வேண்டிய முதல் டிபேட் எது? இஸ்லாம்ங்கிறது என்னங்கிறத முதல்ல டிபேட் பண்ணணும். இஸ்லாம்ங்கிறது தீனா இல்ல வணக்க வழிபாடுகள் மட்டும் கொண்ட மார்க்கமா? இந்த டாபிக்கை தவிர வேற எந்த டாபிக் பேசினாலும் ரிசல்ட் வராது. அதனால தயவு செஞ்சு யாருமே இந்த விஷயங்கள் பார்க்காதீங்க. ஏன்னா ரசூலா என்ன சொல்றாங்க, மூமின்களுக்கு புரியுன்றாங்க, அவ்வளவுதான். புரிஞ்சவங்க அமைதியா இருந்துக்கணும். புரியாதவங்க கிட்ட போய் நம்ம புரிய வைக்கிறோம்னு போனோம்னா, இதுல போனோம்னா கண்டிப்பா புரிய வைக்க முடியாது. ஏன்னா யாருக்கு தெரியுமோ அவங்களுக்கு தான் தெரியும். அதே மாதிரி குர்ஆன் வந்து பார்வையை எப்படி எப்படிலாம் பேசுது. பார்வை இல்லாதவர்களை பார்த்து அல்லாஹ் என்ன சொல்றான், காஃபிர்களின் உதாரணம் குருடர்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். ரெண்டாவது அத்தியாயத்துல பதினெட்டுல சொல்றான், அஞ்சு ரெண்டாவது அத்தியாயத்துல நூத்தி எழுபத்தி ஒண்ணுல சொல்றான், அஞ்சாவது அத்தியாயத்துல எழுபத்தி ஒண்ணுல சொல்றான். அப்ப குருடர்கள்லாம் இவங்களுக்கு கண்ணு தெரியலையா?
அபூஜஹில பார்த்து அல்லாஹ் சொல்றான், இவன் குருடங்கிறான். அபூஜஹிலுக்கு கண்ணு தெரிஞ்சது, நல்லாவே தெரிஞ்சது, ரசூலா யாரு எல்லாமே தெரிஞ்சது. அப்போ குருடர்கள் அப்படின்னா எந்த குருட்டுத்தனத்தை பற்றி இது பேசுது அப்படின்னா, மனிதனுக்கு இரண்டு விதமான இல்ம பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். மனிதர்களுக்கு இரண்டு விதமான இல்ம பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். அதுல ஒரு இல்ம பாத்தீங்கன்னா ரெண்டாவது அத்தியாயத்துல முப்பத்தி ஒன்னாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், ஆதமுக்கு எல்லா பொருட்களுடைய பெயர்களையும் நாம் கற்றுக் கொடுத்தோம். அதாவது இந்த பிசிக்கல் வேர்ல்டு இருக்குல்ல, இது மண்ணு, இது கல்லு, இது மரம், இது நாய், இது குரங்கு, இந்த பேச்சுக்கள், இந்த விஷயங்கள் எல்லாமே அல்லாஹ் ஆதம் நபி கத்துக் கொடுத்தான். இந்த கல்வி வந்து ஒரு கல் ஒரு வகையான கல்வி. இன்னொரு கல்வி அல்லாஹ் என்ன சொல்றான், நான் இங்க வச்சு உனக்கு கத்துக் கொடுக்க மாட்டேன், நீ கீழே போயிருட்டான், கீழே போயிரு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், என்னிடம் இருந்து நேர்வழி வரும், அதை கிடைக்கும் போது யார் எனது நேர்வழியை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு எவ்வித அச்சமும் இல்லைன்னு சொல்லி ரெண்டாவது அத்தியாயத்துல முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது சொல்றான். ஆனா ஒரு கிளாஸ் ஒரு விதமான கல்வி மேலேயே முடிஞ்சிருச்சு. அந்த பொருட்கள் பற்றிய கல்வி கத்துக் கொடுத்துட்டோம். அதோட எக்ஸ்பான்ஷன் தான் இன்னைக்கு இந்த கேமரா கண்டுபிடிச்சது எல்லாமே. அல்லாஹ் அதை கத்துக் கொடுக்க போய் தான் நம்முடைய உள்ளுணர்வு மூலமா தான் அந்த விஞ்ஞானிக்கு ஸ்பார்க் ஆகும். திடீர்னு ஒரு நாள் ஸ்பார்க் ஆகும். ஆப்பிள் டெய்லி மேல இருந்து கீழே தான் வந்துட்டு இருக்கு. நியூட்டன் எல்லாம் எல்லாருமே ஆப்பிள் இருந்து இதை கண்டுபிடிச்சிருவாங்களா? புவியீர்ப்பு விசையா கிடையாது. அன்னைக்கு அவனுக்கு ஸ்பார்க் ஆகும். இதை வச்சு அப்படி யோசிக்கணுங்கிறது அது ஆதம் நபிக்கு அல்லாஹ் கத்துக் கொடுத்தது. அது அப்படியே மறுபடியும் எக்ஸ்பேண்ட் ஆகுது. அந்த கல்வி இன்னைக்கு வந்து என்ன ஆயிருச்சு, மனித குலம் ஏற்றுச்சு. ஒரு கண்ணு அதுக்கு பிரகாசமா தெரியுது, இன்னொரு கண்ணு குருடு. நன்மை தீமையை பத்தி அவனுக்கு தெரியல. பொம்பளையே பொம்பளையா தான் பார்க்கறான். அடுத்த வீட்டு பெண்ணாச்சே, இது அந்நிய பெண்ணாச்சே அப்படிங்கிற பார்வை இருக்கா? நீ நயன்தாராவன் ரசிக்கிறான், இவனை ரசிக்கிறான், அவனை ரசிக்கிறான். இது குருட்டு கண்ணு. இந்த கண்ணுக்கு பொம்பளை பொம்பளையா மட்டும் தான் தெரியும். இதை பார்க்க கூடாது, இது ஹராமுங்கிறது தெரியும். அதுதான் இவன் காட்டுறாங்க சிம்பிளா. அப்போ தஜ்ஜாலுடைய ஒரு கண்ணு குருடு அப்படிங்கிறது கான்செப்ட் என்னன்னா, நன்மை தீமையை பிரிக்க மாட்டாங்க, வஹியை எடுத்துக்க மாட்டாங்க. அப்படி ஒரு அதிகாரம் சொல்றாங்கல்ல, நன்மை தீமைன்னு அதிகாரம் எவன் இருக்குதுன்னு. அப்படி அதிகாரம் நம்ம சொல்லுவோம்ல, யார் இருக்கு? அல்லாட்ட இருக்கு, நம்மளை படைச்சவன் இருக்கு. நாம டிசைட் பண்ண முடியாது எது நல்லது கெட்டதுங்கிறது. அப்ப இந்த விஷயம் நம்ம மைண்ட்ல வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தஜ்ஜாலுடைய ஒரு கண் கான்செப்ட்ங்கிறது சிம்பலைஸ் தான். தஜ்ஜாலுக்கு கண்டிப்பா ரெண்டு கண் இருக்கும், நெத்தியில காஃபிர்னு கூட எழுதி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு சான்று மூலம் நம்ம சொல்றோம். இப்னு சையாதுங்கிற ஒரு சின்ன பையனை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு செய்தி சந்தேகப்படுறாங்க, இவன் தஜ்ஜாலா இருப்பானா அப்படின்ட்டு. பின்னாடியே பேரிச்சம்பழம் தோட்டம் வருது, அது பின்னாடி ரசூல் அப்படியே ஒளிஞ்சு ஒளிஞ்சு அவனை போய் ஃபாலோ பண்றாங்க. அவன் மேல ஒரு தலையில ஒரு துணியை போட்டு முனகிட்டே இருக்கான். அப்ப நேரா போறாங்க, அவங்க அம்மா வந்து சொல்லிடுறாங்க, முகமது பார் உன்னை பாக்குறதுக்கு வந்திருக்காருன்ட்டு. உடனே அவன் முனகிறத நிறுத்திடுறான். ரசூலா சொல்றாங்க, இவனை விட்டுருந்தா இவன் யாருங்கிறத நான் சொல்லியிருப்பேன் அப்படிங்கிறாங்க. அந்த ஹதீஸ்ல வரக்கூடிய அந்த நபி தோழர் அறிவிக்கிறாரு, ரசூலா இவன் தஜ்ஜாலா இருப்பானான்னு சந்தேகப்பட்டுட்டே இருந்தாங்க அப்படின்னு. அப்ப ரசூலாவுக்கு அதுக்கு தெளிவான சான்று இல்ல. ரசூலாவோட ஒரு மூமின் யாரு? நெத்தியில காஃபிர்னு எழுதியிருந்தா படிச்சிட வேண்டியதானே. ரசூலாவுக்கு மேல ஒரு மூமின் எவனா இருப்பான் அந்த பூமியில? இப்ப நெத்தியில காஃபிர்னு இருக்கும், ஒத்த கண்ணு வச்சிருப்பான் அப்படின்னு அதை அழகா சொல்லியிருக்கலாமே. இவன் நெத்தியில காஃபிரை காணோம், இவன் இவன் தஜ்ஜால் கிடையாதுங்கிறது. அப்போ நெத்தியில காஃபிருங்கிறது இந்த கான்செப்ட் கிடையாதுங்கிறது இந்த ஹதீஸ் மூலமா நமக்கு தெளிவாகுது. எல்லாத்த விட முக்கியமான விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி ஒரு மாசம் இருக்கும் போதுதான் தஜ்ஜாலை பத்தி அறிவிப்பு செய்றாங்க. அது வரைக்கும் தஜ்ஜால்னு ஒருத்தன் இருக்கிறத ரசூலா சொல்லவே இல்லை. நான் கூட சொன்னல, அந்த கடைசியா ரசூலாவுடைய வாழ்க்கை வரலாறு பேசும்போது இறுதியான அந்த டைம்ல அந்த ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்து அந்த ஒரு அறுபது நாள் லீவ் கிடைக்குதுன்னு வச்சுக்கோ, சாவறதுக்கும் அந்த ஒரு அவங்களுடைய அந்த இதுக்கும் ரெஸ்டே அப்பதான் தபுக்கு போயிட்டு வராங்க, போயிட்டு வந்தோம்னா ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு மாசம் பீரியட்ல தான் எல்லா முன்னறிவிப்புகளும் கிட்டத்தட்ட செய்யப்படுது.
யாஜூஜ் மாஜூஜுடைய அறிவிப்பு, தஜ்ஜாலுடைய அறிவிப்பு எல்லாமே, அதாவது பின்னாடி உம்மத்துக்கு கெடும்ல, அது சம்பந்தப்பட்ட வார்னிங்ஸ் எல்லாம் ரசூல் அப்பதான் கொடுக்குறாங்க. சோ தஜ்ஜாலை பத்தி கடைசி காலகட்டத்துல தான் செஞ்சிருக்காங்க. இவங்க வந்து ஆரம்பத்துல இப்படி பண்ணிருக்கலாம் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. ரசூல்லா வந்து கடைசி டைம்ல தான் பண்ணிருக்காங்க. இதுக்கு இன்னொரு சான்று இருக்கு. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிச்சதுக்கு அப்புறம் இப்னு உமர் சொல்றாரு, இப்னு சையாத் தான் தஜ்ஜால் அப்படிங்கிறேன். அவன் இப்னு சையாத் தஜ்ஜால் இல்லைங்கிறத நான் நினைக்கிறேன். நிறைய பேர் என்ன அவர் என்ன சொல்றாரு, இப்னு சையாது தஜ்ஜாலா இருப்பான்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த அவங்ககிட்ட இப்னு சையாட்ட போய் ரசூலா பேசுறாங்க, உனக்கு என்னடா தெரியுது அப்படிங்கிறேன், உனக்கு என்ன விஷயம்லாம் தெரியுது அப்படின்னா ரசூல் அவன் சொல்றான், கடலின் மேல் ஒரு சிம்மாசனம் இருக்குது என் கண்ணுக்கு தெரியுதுங்கிறான். அது யாருது? இப்லீஸுடைய சிம்மாசனம். இப்லீஸ் கடல்ல தான் இருக்கான். அப்ப அதை சொல்றான், ரசூலா சொல்றாங்க அது இப்லீஸ் அப்படிங்கிறாங்க. அப்ப வந்து ரசூலா கேக்குறாங்க, நான் அல்லாஹ்வுடைய தூதர்னு நீ சாட்சி சொல்றியா அப்படின்னா, இல்ல நீங்க அல்லாஹ்வுடைய தூதர்னு, நான் அல்லாஹ்வுடைய தூதர் நீங்க சாட்சி சொல்வீங்களா அப்படின்னு திருப்பி ரசூலாட்ட பதில் கேட்கறான். அப்ப ரசூலா வந்து கோவம் வந்துருது. ஏதாவது ஒரு மனசுல ஒரு விஷயம் நினைச்சுக்கிறேன், நீ பதில் சொல்லு அப்படிங்கிறாங்க. என்ன நினைங்க அப்படின்னா, இவர் சூரத்து துக்கான வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைக்கிறாங்க. அவன் என்னங்கிறான், துக்கு துக்கு அப்படின்னு சொல்லி சொல்றான். லைட்டா ஒரு சில வார்த்தைகள் சொல்றான். அப்ப ரசூலா சொல்றாங்க, ஒளிஞ்சு போய், இதை தாண்டி உன்னால ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த சம்பவத்திலிருந்து நமக்கு நிறைய விஷயம் நமக்கு வந்து புரியுது. என்னன்னா, நம்பர் ஒன், தஜ்ஜாலு சிறையில எல்லாம் வெளியே இருக்காங்கிறது தெரியுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தமிமுத்தாரி போய் பார்த்துட்டு இருந்தாங்களா, அப்போவே அவன் ரிலீஸ் ஆயிட்டாங்கிறது தெரியுது. அப்ப தஜ்ஜால் வெளியே தான் சுத்திட்டு இருக்கிறான், அங்க இருந்தா இங்க தேட வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப தஜ்ஜால் வெளியே இருக்கிறாங்கிறது ஒண்ணு, அவனுக்கு ரெண்டு கண்ணு இருக்கும், வித்தியாசமான அமைப்புல அவன் இருக்கவே மாட்டாங்கிறது ரெண்டாவது, நெத்தியில ஒண்ணும் எழுதியெல்லாம் இருக்காதுங்கிறது மூணாவது, இளைஞனா மட்டும் இல்ல எந்த ரூபத்துல வேணாலும் அவன் மாற முடியும் அப்படிங்கிறதும் ஒரு சந்தேகத்துக்கு இடமான ஒரு விஷயமா தான் இருக்குது. இப்ப இந்த ஹதீஸ்லாம் பாத்தீங்கன்னா முஸ்லீம்ல ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, முஸ்னத் அஹமதுலாம் இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. இதுல வந்து இப்னு உமர் வந்து ஒரு நேரத்துல இந்த ஒரு ஹதீஸ்ல என்ன செய்தி கிடைக்குதுன்னா, இப்னு சையாது கொஞ்ச நாள் கழிச்சு அவனுக்கு கண்ணு கொஞ்சம் வீங்கிருது. வந்துட்டு அவனு பயங்கர திமிரு பிடிச்சவனா இருக்கிறான் இப்னு சையாதுங்கிறான், முஸ்லீமா தான் இருந்திருக்கான். அப்ப அவன் வர்றான். வரும்போது இப்னு உமர் கேட்கறான், ஏன்டா அவன் கண்ணு இப்படி வீங்கி இருக்குது அப்படிங்கிறாரு. அவன் என்னங்கிறான், ஆமா வீங்கி இருக்கு அப்படிங்கிறான். எப்ப இருந்து வீங்கி இருக்குன்னா தெரியல அப்படிங்கிறான். இவர் எடுத்து குச்சி எடுத்து அடிக்கிறார், அடிங்க கண்ணு முகரையில தானே இருக்குது அப்படிங்கிறாரு. எப்ப இருந்து பிரச்சனைன்னு உனக்கு சொல்ல தெரியாது, கண்ணு மூஞ்சில தானே தொங்குது, இல்ல வெளியே எங்க தொங்குதாடா அப்படின்னு அப்படி போட்டு அடி அவனு பட்ட பட்டன்னு அடிக்கிறார். கழுத மாதிரி கத்துறான் அவன். கழுத மாதிரி கத்தன உடனே போய் ஹப்சாலியோட போய் இவங்க சொல்றாங்க. இவங்க போய் பார்த்த உடனே இப்னு உமர் இந்த மாதிரி அடிச்சிட்டு இருக்காரு இப்னு சையாத போட்டு அப்படின்னு. அப்ப ஹப்சாலியன் சொல்றாங்க, அவனை அடிக்காத, நீ ஏன் அடிச்சீங்க, அவனுக்கு கோவம் வந்துருச்சு அப்படின்னா ரசூலா சொன்னாங்களே தஜ்ஜால் ஒரு கோபத்தின் போது தான் வெளிப்பட்டு வருவான் அப்படின்ட்டு, அவன் தஜ்ஜாலா மாறிட்டானா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி இப்னு உமர் லியானோட்ட வந்து ஹப்சா ரலியல்லாஹு சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த ஹதீஸ் இருக்குல்ல, ரசூலா ஒரு பயான் பண்ணாங்கன்ட்டு, அந்த ஹதீஸ் காணோம், எனக்கு தெரிஞ்சு எந்த கிதாப்லையும் இல்ல. ரசூலா தஜ்ஜாலை பற்றி உரையாற்றினார்கள் தான் இருக்கு. அந்த உரை என்னங்கிறது இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு படல. எங்க கடைசி காலகட்டத்தில் பேசியிருக்காங்க. இது சம்பவமா இவங்க சொல்றாங்க, இந்த கோபம் வரும்னு ரசூலா சொல்லியிருக்காங்களா, சம்பவத்தோட ரிலேட் பண்ணி சொல்லியிருப்பாங்க. சம்பவம் என்ன, எதனால அவனுக்கு கோபப்படும்? நாம எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மஹதி அலைஹிஸ்ஸலாம் இவன் ஏற்படுத்தின அந்த ஸ்ட்ரக்சரை உடைச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இவனுக்கு கோபம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு ஏற்படுத்தினது இவர் வந்து ஒரு நாள்ல அடிச்சிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற அந்த கோபத்தின் போது அவன் வெளிப்பட்டு தஜ்ஜால் என்ட்ரி டைரக்ட் என்ட்ரி கொடுப்பாங்கிறது இதுல இருந்து நான் வந்து புரியுறேன். நீங்க வேற மாதிரி புரிஞ்சா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுல பொறுத்த வரைக்கும் ஓப்பன் எல்லாருக்குமே, யார் வந்தாலும் மாற்று கருத்து சொல்லலாம். யாஜூஜ் மாஜூஜ் விஷயம் பொறுத்த வரைக்கும் கிளியரா இருக்கு. தஜ்ஜாலை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயம் மாற்று இருக்கு. அதே மாதிரி ஜாஃபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு உமர் இவங்க ரெண்டு பேருமே சத்தியம் பண்ணி சொல்றாங்க இப்னு சையாத் தான் தஜ்ஜால் அப்படின்னு சொல்லி. அப்ப என்ன விஷயம்னா வெளியே இருக்கிறாங்கிறது நபி தோழர்கள் உறுதியா நம்பியிருக்காங்க. அதே மாதிரி அந்த பயான்களை பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயான் பண்ணது என்ன பண்றாங்க, பயான் பண்ண உடனே பேரிச்சம் மரம் தோட்டங்களுக்கு நாங்க போறதுக்கு பயப்பட்டோம், ஏன்னா தஜ்ஜால் இந்த இடத்துல ஒளிஞ்சிருப்பானோ நாங்க பயப்பட்டோங்கிறாங்க. அப்ப வெளியே இருக்கிற மாதிரி தானே ரசூலா பேசியிருக்காங்கன்னு புரியுது.
அவன் ஒரு இடத்துல கட்டி வைக்கப்பட்டிருக்கான், இறுதி காலகட்டங்கள்ல அவன் வருவான் அப்படின்னு பேசியிருந்தா வெளியே போறதுக்கு ஏன் பயப்படணும்? அப்ப பின்னாடியே இங்க தஜ்ஜால் இருக்கிறான். அப்ப கூட ரசூலா என்ன சொல்றாங்க, தஜ்ஜாலை பார்த்து நீங்க இப்படி எல்லாம் பயப்படாதீங்க, நீங்க இப்படி எல்லாம் தஜ்ஜாலை பார்த்து பயப்படாதீங்க, அவன் ஒரு மேட்டர் கிடையாது, நீங்க பயப்பட வேண்டியது வழி கெடுக்கக்கூடிய தலைவர்களை பார்த்து தான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம், தஜ்ஜாலை பத்தி நாம புரிஞ்சுக்க வேண்டியது, இது ஒரு அடிப்படையான விஷயம், அதை பாத்துங்க. அதே மாதிரி அவன் மலடன், அந்த கோபத்துல வெளியே வருவான், அவன் யூதன், இந்த செய்தியெல்லாம் ரசூல்லா பேசுன மாதிரி எங்கேயுமே இல்லை. இந்த ஹதீஸ் அந்த கிடைக்கலங்கிறது அது ஒரு முக்கியமான ஒரு சான்று. அதே மாதிரி ரசூல்லா வந்து மெயின் விஷயம் என்னன்னா, நம்ம அதிகமா வெயிட் கொடுக்கிறது தஜ்ஜால் யாரு அவனை ஆராய்ச்சி பண்றதை விட அவன் இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன இருக்கு அப்படிங்கறத ஆராய்ச்சி பண்ணாலே தஜ்ஜால் யாருங்கிறது ஓரளவுக்கு புரிஞ்சிடும். தஜ்ஜாலை எதிர்த்து நீங்க என்ன செய்யணுங்கிறத ரசூல்லா சொல்லிட்டாங்களே, அதை வச்சு பார்க்கும்போது நமக்கு தஜ்ஜாலிடமிருந்து எதிலிருந்து பாதுகாப்பு கிடைச்சா தஜ்ஜாலுடைய ஃபித்னால இருந்து நாம பாதுகாத்துக்க முடியுங்கிறது நமக்கு புரியுது. என்ன சொன்னாங்கன்னா ரசூல்லா காஹப் சூராவுடைய ஆரம்ப பத்து வசனம் கடைசி பத்து வசனம் அதை ஆய்வு பண்ணோம்னா புரிஞ்சிடும் என்ன விஷயங்கிறது. நான் பார்த்த வரைக்கும் ஒரு நாலு விஷயம் நான் எடுத்தேன், எனக்கு தெரிஞ்சது, இன்னும் நிறைய கூட அதுல இருக்கும். நாலு பிரச்சனைகளுக்கு தொழில் தீர்வு சொல்லுது அந்த நாலு வசனம், ஆரம்ப பத்து வசனம் கடைசி பத்து வசனம். ஃபர்ஸ்ட் பிரச்சனை, அல்லாஹ்வுக்கு மகன் என்று சொல்பவர்களை எச்சரிக்குது அந்த ஆரம்ப வசனம். அதாவது கிறிஸ்தவர்களுக்கு இந்த இறைவனுக்கு மகன்கிற அந்த கான்செப்டை எதிர்த்து கஹஃபுடைய அந்த ஆரம்ப வசனங்கள் பேசுது. ரெண்டாவது, இந்த உலகம் சும்மா படைக்கப்பட்டது இல்ல, ஃப்ரீ. அதாவது இந்த கடவுள் மறுப்பாளர்கள் சொல்றாங்களே, நன்மை தீமை எதுவும் கிடையாது, எதை வேணாலும் செய்யுங்க, யாரும் உங்களை கேட்க போறது இல்லைன்ட்டு. இது சோதனைக்காக படைக்கப்பட்டிருக்கு, இங்க உங்களுடைய ஒவ்வொரு செயல்களும் கண்காணிக்கப்படும், ஒவ்வொன்றுக்கும் நீங்க கொஸ்டின் செய்யப்படுவீங்க அப்படிங்கிறத பத்தி இந்த ஆரம்ப வசனங்கள்ல அந்த ஆரம்ப பத்து வசனங்கள்ல பேசுது. கடவுள் அதாவது கிறிஸ்தவர்களை பார்த்து பேசுது, நாத்திக சிந்தனை கொண்டவர்கள், இந்த உலகம் எப்படி வாழ்வதற்கே அப்படிங்கிற அந்த சிந்தனைகள் கொண்டவர்கள் அவங்களுக்கு வந்து உபதேசம் பண்ணுது. மூணாவது எடுத்தீங்கன்னா, இந்த தீன இஸ்லாமுக்காக நிக்கிறவங்க ரொம்ப சொற்பமா இருப்பாங்க, குகைவாசிகள் மாதிரி. இந்த மாதிரி ஆயிருவீங்க தஜ்ஜாலுடைய காலகட்டத்துல, அப்ப உங்களால பெருசா எதுவும் பண்ணிட முடியாதுங்கிறதும் சொல்லுது. குகைவாசிகள் என்ன பண்ணாங்க, அந்த மன்னனுக்கு எதிராக பறை திரட்டினாங்களா? அதை தவறுன்னு ஒத்துக்கிட்டு மனசளவுல ஒதுங்கி இறைவனை நோக்கி திரும்பினாங்க. அப்ப நம்ம அதாவது நமக்கு இதுல மெசேஜ் ஸ்ட்ராங்கா கிடைக்குது. என்ன விஷயம்னா, நீங்க குகைவாசிகள் மாதிரி இருங்க போதும், நீங்க குகைவாசிகளா ஆயிக்கோங்க, உங்களுக்கு ஆபத்துகள் இருக்கும், உங்களை அழிக்க பார்ப்பாங்க. இந்த குகைவாசிகள் எல்லாம் எப்படி காப்பாத்தணும்னா அந்த இடத்துல வச்சு உங்களை பாதுகாப்பான், இந்த குகைவாசிகளை வச்சு நீங்க படிப்பினை பெறுங்கன்னு இருக்குது. இறுதி பத்து, அதாவது கடைசி பத்துல எடுத்தீங்க அப்படின்னா, மார்க்கத்தின் பெயரால் சடங்குகளை மட்டுமே செஞ்சுக்கிட்டு பெருசா சந்தோஷப்பட்டு இருக்காங்கல்ல, அவங்களை கண்டிச்சு தான் ஃபுல்லா இருக்கு. அதில் அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய அமல்கள் நான் அழிச்சிருவேன், நீங்க ஏதோ பெருசா நல்ல அமல் செஞ்சுட்டு இருக்கதா நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா இவங்களுடைய வேலை என்ன, இப்படி இருக்கிற அல்லாஹ்வுக்கு உதவி செய்யணும், அல்லாஹ்வுடைய தூதருக்கு உதவி செய்யணும். அதை விட்டுப்புட்டு நாங்க மட்டும் கரெக்டா போயிட்டு இருக்கிறோம். அதாவது நாங்க தொழுது அக்கௌண்ட்டை வந்து ஏத்திட்டே இருக்கோம். லைலத்துல் கத்ர் அடைஞ்சா எண்பது எண்பது வருடம் என்னது எண்பது மாசம் நின்று தொழுத அந்த நன்மை, அப்படி ஆயிரம் மாதங்கள் நன்மை, அப்படி நாங்க பாட்டுக்கு அக்கௌண்ட்லயே டேலி பண்ணிட்டே இருக்கிறோம். காபத்துல்லால தவாஃப் பண்ணிட்டு இருக்கிறோம், அதை பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஆட்களை வந்து எச்சரிக்குது. இந்த நாலு விஷயங்கள் இந்த கஹஃபுடைய அந்த ஆரம்ப பத்திலையும் கடைசி பத்திலையும் இருக்கு. இது நாலுமே நீங்க வியாதி இல்லை, நீ தஜ்ஜாலால் ஏற்படுத்தப்பட்ட இந்த வியாதி இல்ல. இந்த வியாதிகளை சொல்யூஷன் பண்ணுங்க. தஜ்ஜால் வரட்டும் வராம போட்டும் ஒரு மேட்டரே கிடையாது. அவனுக்கு ஒண்ணு கண்ணு இருக்கட்டும் ஆயிரம் கண்ணு இருக்கட்டும், அது ஒரு பிரச்சனையே கிடையாது. இந்த நாலு வியாதி மட்டும் உங்களுக்கு வராம பாத்துங்க. கஹாஃப்ல சொல்லக்கூடிய இந்த நாலு வியாதி மட்டும் நம்ம வராம பாத்துங்க, நாம தப்பிச்சிருவோம் அப்படிங்கிறது விஷயம். அதே மாதிரி தஜ்ஜால் விஷயத்துல நம்ம ஏமாந்த பெரிய மேட்ரு, நாற்பது நாள் மட்டுமே அவன் பூமியில இருப்பாங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தஜ்ஜாலு இந்த பூமியில நாற்பது நாள் இருப்பாங்கன்னு ரசூலா சொன்னாங்க. இப்படிதான் சொன்னாங்க. இந்த ஆலிம்கள் பயன் பண்ணும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிக நாள்லாம் இருக்க மாட்டாமா, வெறும் ஒரு நாற்பதே நாள். இவங்க நாற்பதே அப்படிங்கிற இவங்க சொல்றது. ஆனா அரபியில நாற்பதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பல நாட்கள் நீண்ட காலகட்டத்தை குறிக்கக்கூடியதுதான் நாற்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்துறாங்க. இந்த அப்துல் ரஹ்மான் உமரி இருக்கிறார்ல, அவர்கிட்ட கூட எனக்கு சந்தேகம் இது. ஏன்னா நிறைய விஷயம் இந்த அரபியில் அவர் வந்து புக்கை வந்து ஃபுல்லாக டிரான்ஸ்லேஷன் கிட்டத்தட்ட முந்நூறு புக்கு டிரான்ஸ்லேஷன் பண்ணிட்டார். அவர்கிட்ட கேட்டேன், இப்போ நாற்பதுங்கிறது எது எதுக்கு பயன்படுத்தப்படும், இந்த நீண்ட காலகட்டத்துக்கு பயன்படுத்தப்படுமா அப்படின்னா இடத்தை பொறுத்து பயன்படுத்தி இருக்குது. அப்போ தஜ்ஜாலுடைய ரூல் ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ்ல எப்படி இருக்கு? எல்லாமே கோடு வேர்டு தான், எல்லாமே கோடு வேர்டுங்கும் போது அப்போ இந்த இடத்துலயும் என்ன பயன்படுத்திருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? கோடு வேர்டு தான் பயன்படுத்திருக்காங்க. நாற்பது நாள் இல்ல, நீண்ட காலகட்டம் ரசூலுல்லாஹ்வுடைய காலகட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட இன்னி வரைக்கும் ஆயிரத்தி நானூறு வருஷமா தஜ்ஜால் இருக்கிறான் இந்த பூமியில. அவன் இருக்கிறது யாருக்குமே தெரியல, அதான் அவனுடைய பிளஸ். அவன் சொல்றான், நான் இருக்கிறது தெரியக்கூடாது, அப்பதான் நீங்க எல்லாம் என்ன ஏமாந்துருப்பீங்க அப்படிங்கிற விஷயம். என்னன்னா இதுக்கு ஒரு உதாரணமா ஒரு ஹதீஸ் சொல்ல முடியும். இந்த காபத்துல்லா இந்த பூமியில முதல் முதல் கட்டப்பட்ட பள்ளிவாசல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அடுத்த பள்ளிவாசல் எது அப்படின்ன உடனே பைத்துல் முகத்தஸ்ங்கிறாங்க. இரண்டுக்கும் மத்தியில என்ன இருந்துச்சு அப்படின்னா நாற்பது இருந்தது அப்படிமா. நாற்பது வருடம் அப்படின்னு சொல்லி ஒரு ஹதீஸ்ல வரும். நாற்பது வருடமா இருந்துச்சு பைத்துல் முகத்தஸும். இது குறைஞ்சபட்சம் ஆயிரத்தி நானூறு வருஷம். இன்னும் சொல்ல போனா அது மேட்ச் ஆகுது இன்னைக்கு இருக்கிற காலகட்டம். ரசூல்லா சொன்ன அந்த ஆயிரத்தி நானூறு இப்போ இன்னைக்கும் தஜ்ஜால் ரசூல்லாக்கு அப்புறம் கணக்கு போட்டுக்கோ, ஒரு ஆயிரத்தி நானூறு தான் இப்பவும் இருக்கு. அப்ப அந்த அடிப்படையிலும் பார்த்தோம்னா நெருக்கமா இருக்குது. அப்போ ரசூல் அதாவது இன்னும் ஃபர்ஸ்ட் வாட்டி கட்டும்போது ஆதம் நபி கட்டுறாங்க, அதுக்கப்புறம் பல ஆயிரம் வருடம் கழிச்சு சுலைமான் நபி கட்டுறாங்க. அதே மாதிரி ரெண்டாவது வாட்டி கூட இப்ராஹிம் நபிக்கும் சுலைமான் நபிக்கும் கட்டினா எவ்வளவு கேப் ஆயிருச்சு, ஆயிரத்தி நானூறு வருடங்கள் பக்கமா ஆகுது. சுன்னத் ஜமாத்துடைய அந்த தப்சீர்கள்லயே இவங்க எழுதியிருக்காங்க, இது நீண்ட காலகட்டம் தான் குறிக்கும். அதாவது ஆயிரத்தி முந்நூறுங்கிறது எவ்வளவு டைம் எடுத்துச்சு சுலைமான் நபி கட்டின பள்ளிவாசல் அப்படிங்கிறது. அதாவது பள்ளிவாசல் கூட ஏன் கட்டப்படுதுன்னு தெரிஞ்சுங்க. அந்த தாபூத் இருக்குல்ல, அந்த தாபூத் வந்து அங்கங்க கையில இவங்க தூக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த பெட்டி வைக்கிறதுக்கு ஒரு நிலையான ஒரு இடம் தேவைப்படுது. அதற்காக கட்டப்பட்டது தான் அந்த தாபூத்தை சகினா. அந்த அதுக்காக தான் அந்த பில்டிங் கட்டி ரெண்டு அந்த கோயிலை வந்து இவர் இவங்க கோயிலுங்கிறாங்க, நம்ம பள்ளிவாசல்ங்கிறோம். அந்த ரெண்டாம் கோயிலை வந்து அவங்க கட்டுறாங்க. யாரு? சுலைமான் நபி. மறுபடியும் இப்போ வந்து அந்த பெட்டி காணாம போச்சு. இப்போ கையில மறுபடியும் அவங்க கையில கிடைச்சிருக்கு. இப்போ அந்த பெட்டியை வச்சு தான் இப்போ அந்த மூன்றாம் கோயிலும் மறுபடியும் அவங்க கட்ட போறாங்கன்னு வச்சுக்கோ. அப்ப என்ன விஷயம்னா தஜ்ஜாலை பற்றி இதுதான் விளக்கம், போதுமான ஒரு சிம்பிளான விளக்கம். இப்போ மூன்று காலகட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுறாங்க. ஃபர்ஸ்ட் காலகட்டம் என்ன சொல்றாங்க? தஜ்ஜாலு முதல் காலகட்டம் ஒரு வருடம் போன்ற அளவுக்கு இருக்கும், ரெண்டாவது மாதம் அளவுக்கு இருக்கும், மூணாவது ஒரு வாரம் அளவுக்கு இருக்கும், மற்ற நாட்கள் உங்கள் நாட்களை போன்ற இருக்கும். அப்படின்னா இதுக்கு விளக்கம் என்ன அப்படின்னா இது மூன்று டிஃப்ரெண்ட் டைம் லிமிட்ஸை பத்தி பேசுது. முதல்ல தஜ்ஜாலுடைய ஒரு பணி நீண்ட காலம் எடுத்துக்குவான், ஒரு நீண்ட ஒரு காலகட்டத்தை எடுத்துக்குவான், ஒரு வருடம்னு வச்சுங்க எக்ஸாம்பிளுக்கு. ரெண்டாவது அவன் செய்யற வேலை பார்த்தீங்கன்னா ஒரு மாசம் அளவுக்கு தான் இருக்கும். அந்த வருடத்தை கம்பேர் பண்ணீங்கன்னா ஒரு மாசம் அளவுக்கு தான் அந்த வேலை இருக்கும். அவனுடைய செகண்ட் ஃபர்ஸ்ட் மிஷன், ரெண்டாவது மிஷன், மூணாவது மிஷன் வச்சுங்க. ஃபர்ஸ்ட் மிஷன் அவன் என்ன பண்ணான் அப்படின்னா இங்கிலாந்துல இருந்துட்டு அவன் ஆப்ரேட் பண்ணிக்கான். அதுக்கு நிறைய விளக்கங்கள் இருக்கு. இன்ஷால்லா ஒரு தஜ்ஜாலை பத்தி நம்ம ஃபுல்லா பார்க்கும்போது அவன் எப்படி இங்கிலாந்துல இருக்கான்னு சொல்றோம் அப்படின்னு. தமிழ் முத்தாரி போய் அவர் பார்த்தார்ல ஒரு தீவுல, அது இங்கிலாந்தை குறிக்கக்கூடிய ஒரு தீவு, இங்கிலாந்துல தான் அவர் பார்த்திருக்காங்க. இங்கிலாந்துல அங்க இருந்துட்டு அங்க இருந்து உலகத்தையே ஆப்ரேட் பண்ணிக்கிறான். அந்த காலகட்டத்துடைய அந்த காலகட்டம் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு வருஷங்கள் கொண்ட நீண்ட காலகட்டம். அதுக்கப்புறம் இப்போ அமெரிக்காவுடைய அந்த கைக்கு வர்ற வரைக்கும் இப்ப இருக்க பாருங்க ஒரு எண்பது நூறு வருஷம் கொண்ட ஒரு சின்ன காலகட்டம். அடுத்தது இஸ்ரேல் கையில போனதுக்கு அப்புறம் இஸ்ரேல் இப்போ அவன் இருக்கிற இடம் எது? அமெரிக்காவில் இருக்கிறவன். இன்னைக்கு தஜ்ஜால் இப்போ இருக்கிற அவனுடைய இருப்பிடம் வந்து அமெரிக்கால. அடுத்து அவனுடைய இருப்பிடம் எங்க வரும்? இஸ்ரேலுக்கு. இஸ்ரேல் வரும்போது தான் இஸ்வான்ல இருந்து யூதர்கள்லாம் வந்து மனித உருவத்திலே நடமாட ஆரம்பிச்சோம். இப்போ பொறுத்த வரைக்கும் தஜ்ஜால்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறது சாதாரண வேலை கிடையாது. சும்மா நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், தஜ்ஜால்லாம் எப்போ வேணாலும் போய் யார் வேணாலும் பார்க்கலான்ட்டு. அவங்க பாஸுக்கு மேல எல்லாம் பாஸ், அதுதான் பிக் பாஸ்ங்கிறாங்களே. அவர் பிக் பாஸ், அவர் அவர் பிக் பாஸ் எல்லாம் போய் அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் யாரும் போய் பார்க்க முடியாது. பிக் பாஸ் பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கணும், அதுக்கு ஏகப்பட்ட டெஸ்ட் வைப்பார் அவர். நீங்க ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் காஃபிர்னு அவனுக்கு ப்ரூஃப் ஆகணும், அப்பதான் அவன் வந்து வைப்பான். அதுக்கு நிறைய இதெல்லாம் இருக்கு. அப்ப அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு எச்சரிக்கையும் சொல்லிடுறான், நான் உங்களுக்கு தஜ்ஜாலை பற்றி கூறிவிட்டேன், ஆனால் எங்கே அவனை அடையாளம் காண மாட்டீர்களோ என்று நான் அஞ்சுகிறேங்கிறேன். நாம நினைச்ச மாதிரி நெத்தியில பளிச்சுன்னு காஃபிரு, ஒத்த கண்ணு டேமேஜ்னு இருந்தா எதுக்கு ரசூலா பயப்படணும்?
அவனை அடையாளம் கண்டுபிடிக்கிறது நீங்க பயப்படுவீங்கன்னு ரசூலா ஏன் சொல்லணும்? அது குழந்தை கூட இன்னைக்கு குழந்தை கேட்டா கூட சொல்லுவோம், தஜ்ஜால்னு வந்தா கண்ணு ஒண்ணு இருக்கும், நெத்தியில காஃபிர்னு எழுதிருக்கும். இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதுல இருபத்தி மூணாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு, அபுதாவுதுல நாலாயிரத்தி முன்னூத்தி இருபதாவது ஹதீஸா இருக்கு. அதே மாதிரி இது இதெல்லாமே மேட்ரு. அப்போ என்ன விஷயம்னா, அப்போ தஜ்ஜால் வந்து இன்னொரு முக்கியமான வெயிட் நாம வந்து கொடுக்கறது இல்லை. என்னன்னா தஜ்ஜால் தஜ்ஜால் நம்ம சொல்லிட்டே இருப்போமே தவிர மசீஹ் தஜ்ஜால் நம்ம சொல்றதே இல்லை. அவன் ஆக்சுவலா அவனுடைய ரோல் என்ன அப்படின்னா, ரோல் தான் மசி. அதே மாதிரி மசிக்கு நம்ம என்ன பண்ணிடுறோம், தவறான விளக்கம் கொடுத்துடுறோம். மசினா என்ன, கண் தடவப்பட்டவன், மச தலைக்கு மச செய்யறோம்ல, அதுதான் மசி. எது புகாரில எல்லாம் விளக்கம் போட்டிருக்காங்க மசி தஜ்ஜாலுக்கு மீனிங். மசி முதல்ல அரபி வேர்டா, ஒரு வேர்டு சொல்லப்படும் போது அந்த வேர்டு என்ன வார்த்தையோ அந்த வார்த்தையில தான் அந்த அகராதியில தான் நீங்க போய் பார்க்கணும். மசிங்கிறது இவருக்கு இவனுக்கு பயன்படுத்தப்பட்ட வார்த்தை கிடையாது, ஈசா நபிக்கு பயன்படுத்தப்பட்ட வார்த்தை. அப்ப மசாயாவுக்கு மசிக்கு மீனிங் எங்க இருக்குன்னா பைபிள்ல தான் பார்க்கணும். மசிக்கு என்ன அர்த்தத்துல அங்க சொல்லப்பட்டிருக்கு. அப்ப மசிக்கு என்ன அர்த்தம் அங்க சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா, நீதமான முறையில் உலகம் முழுவதும் ஆட்சி பண்ணுவார், இதுதான் மசி. அது பக்கர் புகாரிலே வருது இல்ல. ஈசா நபி பத்தி என்ன சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மசி மசி அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க கடைசியில, நீதமான முறையில் உலகம் முழுவதையும் ஆட்சி செய்வார், பன்றியை கொல்வார், ஜிசியாவை ஒழிப்பாருங்கிற. அப்ப தெளிவா சொல்லிட்டாங்க உலக ஆட்சியாளர் தான் மசி அப்படிங்கிறது. அப்ப தஜ்ஜால் வர்றதும் ஒன் வேர்ல்டு உலக அரசாங்கத்துக்கு தலைவனா தான் வருவாங்கிறது. மசீனா ஈசா நபி, தஜ்ஜால்னா ஏமாத்தக்கூடிய ஈசா நபி. அப்ப போலி ஈசா நபியா தான் தஜ்ஜால் வருவான். நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம், தஜ்ஜால் தஜ்ஜாலா வருவான்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆக்சுவலா சொல்ல போனா நம்ம இன்னைக்கு முஸ்லீம்கள்லாம் என்ன நம்பி வச்சிருக்கோம், தஜ்ஜால்னா ஒத்த கண்ணு இருக்கிறவன் ஒரு கழுதையில வருவான் நம்பி இருக்கோம். இப்படி ஒரு செட்டப்பால அவன் கூட்டிட்டு வந்துருவான். அவனை கொன்னா என்ன ஆயிரும், கொல்றவன் யாராயிரும்? ஈசா நபி தவிர யாரும் கொல்ல முடியாது நம்ம நம்பி வச்சிருக்கோமா? ஈசா நபி தவிர யாரும் கொல்ல முடியாது. அப்ப அவனை கொன்னுட்டா அவன் யாரு? ஈசா நபி. அப்படி தஜ்ஜால் வந்துட்டானா? அப்ப வர்றவன் அப்படிதான் வருவான். ஈசா நபி தஜ்ஜால கொல்றவனா வரான் பாரு, அவன் தான் தஜ்ஜால். ஈசா நபியா வருவான் அவன், தஜ்ஜாலா வரவே மாட்டான். அதே மாதிரி இந்த குஸ்துன்துனியா அந்த போரை பத்தி வரும்ல, முதல்ல வந்து அந்த மஹதி அலைஹிஸ்ஸலாமுக்கும் அந்த இன்னொரு கூட்டத்தினருக்கும் போர் நடந்துட்டு இருக்கும். அப்போ தஜ்ஜால் வந்துட்டான்னு செய்தி வரும், ஆனா அது தஜ்ஜால் கிடையாது அப்படிம்பாங்க. அப்ப என்ன அர்த்தம்? தஜ்ஜால் வந்ததா ஃபர்ஸ்ட் ஒரு டூப்ளிகேட் தஜ்ஜால் வருவான், அவன் டூப்ளிகேட் தஜ்ஜால் ஒரிஜினல் தஜ்ஜாலா இருக்க மாட்டான். அப்ப ரெண்டாவது ஒரு செய்தி வரும் அப்படிம்பாங்க. அப்ப அந்த மாதிரி பல செய்திகள் வரும்னு இருக்குது. அப்ப ஏன் செய்தி வருது? இவங்க அதாவது முஸ்லீம்கள் இன்னைக்கு ஜென்ரலா நம்பி வச்சிருக்காங்களா, அந்த உருவத்துல ஒரு தஜ்ஜால் வருவான். அந்த தஜ்ஜாலை கொன்னுட்டு இப்ப ஈசா நபி உருவம் ஒண்ணு படம் காட்டப்படுது இல்ல, அந்த கெட்டப்ல ஒரு ஈசா நபி மாதிரி ஒருத்தன் வருவான். ஈசா நபி இப்படி இருக்க மாட்டாரு, தஜ்ஜால் அப்படியும் இருக்க மாட்டான், ரெண்டு பேருமே ஏமாத்தி போயிருவாங்க. அதுதான் நடக்க போகுது. இது என்னுடைய ஒரு கணிப்பு, இதுக்கு மாற்று கருத்து இருந்தா எது வேணாலும் வரும். அப்ப ரெண்டாவது அங்க மசியை பத்தி அங்க என்ன சொல்லப்பட்டிருக்குது டெஃபினேஷன் பாத்தீங்கன்னா, யூதர்களுக்கு ஜெருசலமை கையில வாங்கி கொடுத்துருவான், யூதர்களுக்கு ஜெருசலமை கையில வாங்கி கொடுத்துருவான். அப்படி யார் கொடுக்குறானோ அவன் மசின்னு இருக்கு. இப்ப நீ ஜெருசலம் கையில வந்துருச்சா, அப்ப மசி வந்துட்டானா அவங்களுடைய மெசாயா, இதுதான் மேட்ரு. அதே மாதிரி மூன்றாம் கோவில் கட்டி கொடுத்துருவான் அப்படிங்கிறதும் பைபிள்ல இருக்கு. அப்ப மூன்றாம் கோயிலுக்கு உண்டான வேலை நடந்துட்டு இருக்கா? இதெல்லாம் நடந்துருச்சுனாலே மசாயா வச்சுட்டு அவங்க வேலை பண்ணிட்டு இருக்காங்கிறது முடிஞ்சுது. இப்போ மசியை வந்து இவங்க இப்போ இந்த யூதர்களுக்கு வந்து இந்த ஒரு இப்போ கிடைச்சிருக்கல இஸ்ரேலு, இது பிரிட்டன் மூலமா கிடைச்சது, இது ஒரு பெரிய ஸ்டோரி இது. இப்போ இந்த இதே வந்து மசாயா மூலமா தான் இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இவங்க மசியை வந்து பாக்குறதுக்கு ஏங்கிட்டு இருக்காங்க. அது பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ கூட இருக்கு. இந்த இஸ்ரேல் பிரதமர் இருக்கிறார்ல, அதாவது ஒரு மதகுரு, மதகுருட்டா இஸ்ரேல் பிரதமர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல பேசுற அப்படி
Fuka מה שהיה עוד, וגם עתה שעדיין משיח לא בא, אז הייתה מה שהוא ומה ידיעתו. כנראה שאין מספיק, כי היום כבר שעות, כמה שעות ביום ועדיין לא בא, אבל יש עוד כמה שעות, שעות, אז יש להשתדל גם היום, בבשורות טובות. מתוך שמחה וטוב לבב. אתה יודע שחסידים מקפידים שכל זמן יהיה מתוך שמחה. בשורות טובות, הצלחה רבה.
என்ன இஸ்ரேல் பிரதமர் வந்து இப்போதைய இஸ்ரேல் பிரதமர்கிட்ட பேசுறாரு, என்ன வேலை பண்ணிட்டு இருக்கீங்க, ஒன்றும் வேலையை செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாரு. அவங்க இவர் வந்து சொல்றாரு, இல்லைங்க வேலையெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கோம்னு சொல்லி பிரதமர் பதில் சொல்றாரு. அவர் சொல்றாரு, வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறேங்கிறீங்க, ஸ்பீடு பத்தல, மசாயா இன்னும் நாங்க பார்க்கல இல்ல, இன்னும் மசாயா வரல இல்ல அப்படிங்கிறாரு. சீக்கிரம் பண்ணி மசாயா வரவீங்க எங்க கண்ணு முன்னாடி அப்படிங்கிறாரு. அப்பனா என்ன அர்த்தம்? மசாயா மறைமுகமா இருந்து ஆர்டர்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு, வெளியே வர்றது கண்டிஷன் வச்சிருக்காரு, உலகத்தையே ஒரு ஆட்சி கொண்டு வாங்க, அப்புறமா நான் கடைசியா வந்து அந்த சேர்ல உட்கார்றேன் அப்படிங்கறத விஷயம். அது புரோட்டோகால்ஸ் புக்ல அவங்க தெளிவா கொண்டு வராங்க. மெஸ்ஸியாக்காக தான் நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். அதே அதே மாதிரி இந்த ஆலிவர் ஹெம்பர் புக் இருக்குல்ல, அதுல அவர் அதுல வந்து அந்த ஹெம்பர்ங்கிறவன் வந்து சொல்றான், என்ன சொல்றான்னா, ஐயாயிரம் பேர் நாங்க வந்து பிரிட்டன்ல இருந்து கிளம்பணும் இந்த மாதிரி பல்வேறு பகுதிகளுக்கு, அப்புறம் நாங்க வந்து நாங்களும் மேசியாவும் சேர்ந்து முந்நூறு வருடமா நாங்க பாடுபட்டு இருக்கிறோம், இது ஒரு நாள் ரெண்டு நாள் உழைப்பு இல்லைங்கிறான். எது உஸ்மானிய கிலாபத்தை வீழ்த்துறது முந்நூறு வருஷமா சேர்ந்து இவங்க பண்ணிட்டு இருக்காங்களாம். யாரு? மசியாவும் இவங்களும். அப்ப மேசியா யாரு? அதான் ஒத்தக்கண்ண அவன் காமிக்கிறான் தெளிவா. அப்ப இதுல இருந்து நமக்கு வந்து தெரியுது தஜ்ஜால் வந்து வெளியே வந்து தான் செஞ்சுட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு. அதே மாதிரி தஜ்ஜாலும் யூதர் யாஜூஜ் மாஜூஜும் கூட்டணி போடுவாங்கன்னு ரசூலா சொல்லிக்கிறாங்க. தஜ்ஜாலை முதலில் பின்பற்றும் கூட்டம் முகங்கள் கேடயம் போன்று அகலமாக இருக்கும். இது யாருக்குடைய அறிகுறி? இது வந்து இப்னு மாஜாலா நாலாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது ஹதீஸ், அகமதுல பன்னெண்டாவது ஹதீஸ், அபூபக்கர்ல அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். இது ரொம்ப கம்மியான ஹதீஸ் தான் அவர் அறிவிப்பாரு. அதுல ஒரு ஹதீஸ் இது என்னன்னா, தஜ்ஜாலை வந்து யார் ஃபாலோ பண்ணுவா? யாஜூஜ் மாஜூஜ் தான். இப்ப யாஜூஜ் மாஜூஜுக்கு அவன் தான் லீடர். இதுல வந்து சவர் இந்த பிஜே எல்லாம் கூட கேட்பாங்க, நியாயமான கேள்வி தான். எப்படி இவ்வளவு பெரிய ஒரு ஆர்கனைசேஷனை இவ்வளவு நீளமான ஒரு காலகட்டம் நடத்த முடியும்? அதாவது முந்நூறு வருஷமா ஒரு அமைப்பு நடத்த முடியுமா? நடத்த முடியாது. ஒரே அஜெண்டால வச்சு நடத்த முடியுமா? நடத்த முடியாது. எப்படி நடத்த முடியும்னா நடத்த முடியும், ஒரு வாய்ப்பு இருந்தா நடத்த முடியும். எப்போனா தொண்டர்கள் எத்தனை பேர்னாலும் மாறலாம், தலைவன் மாறாம இருந்தான்னு வச்சுங்க. ரசூல்லா இன்னும் இருந்தாங்கன்னா பூமி எப்படி இருந்திருக்கும்? எல்லாம் சஹாபாக்கள் எல்லாரும் போட்டோம், எத்தனை அபூபக்கர் போட்டோம், எத்தனை உமர் போட்டோம், ரசூல்லா மட்டும் அதே சேர்ல உட்காந்துட்டே இருந்தாங்கன்னா லட்சக்கணக்கில் அபூபக்கர் அவங்க உருவாக்கிட்டு போயிருவாங்க. அப்போ தலைவன் ஸ்ட்ராங்கா இருந்தாங்கன்னா போதும், தொண்டர்கள் எவ்வளவு மாறினாலும் அமைப்பு குலையாது. அப்போ அவன் தலைவன் உட்காந்துட்டு இருக்கிறான் சாலிடா. அதே மாதிரி இவங்க வந்து சாதாரணமா தனி ஆள் மட்டும் இல்ல, இப்லீஸும் இப்போ அவங்க கூட ஜாயின்ட்ல இருக்கான். தஜ்ஜாலும் இப்லீஸும் சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது முஸ்னத் அஹ்மதுல ரெண்டாயிரத்தி எட்டு இருபத்தி எட்டாயிரத்தி நூத்தி இருபதாவது ஹதீஸ். இப்ப எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு பாருங்க. முதல்ல பூமியில நம்ம ஒண்ணுமே இல்ல, ஆட்டுறது நீட்டுறதா இங்க நம்ம உசுரை கொடுத்து நம்ம காப்பாத்த போறோம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். இங்க தஜ்ஜால் வந்துட்டான், இப்லீஸ் சேர்ந்துட்டு இருக்கிறான், எவ்வளவு பேர் நமக்கு எதிராக வேலை செஞ்சுட்டு இருக்காங்கிறது பார்க்கணும்.